வணக்கம் நேயர்களே. இலங்கையிலே பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிக தெளிவாக பல விடயங்களை எடுத்து எம்பியிருக்கிறார் அல்லது கூறியிருக்கிறார்.
என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற மாகாண சபைக்கு உட்பட்ட RDHS hospital எல்லாத்தையும் திருப்பி ரீஅனலைஸ் பண்ணணும். திருப்பி ரீஅனலைஸ் பண்ணி அங்க இருக்கிற ரிசோர்ஸ் என்ன பிரச்சனை, ஹியூமன் ரிசோர்ஸ் என்ன பிரச்சனை, அவர் எல்லாமே திருப்பி ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணி ஒரு மாஸ்டர் பிளானோட கிரியேட் பண்ணணும். I would like to convey this message to the PDHS Dr. Saman Pathirana. We have to create a master plan for the Northern Province at least for 5 or 10 years. Then from there ஒவ்வொன்றையும் உடைச்சு உடைச்சு you can remove, break, break, break small pieces and get the funds from each and every funding agency. Say for an example ADB or any other funding agency, we can get it. If you don't have the master plan, when they come with the money, we are giving proposal immediately made within 1 week or 2 weeks. That's the thing.
குறிப்பாக மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகள் வாய்மூடி மௌனமாக இருந்த அந்த விடயத்தையும் நிச்சயமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
Doctor Saman Pathirana, Northern Province-க்குரிய master plan உங்களிடம் இருக்கிறதா? Do you have the master plan for the Northern Province?
No, we don't have a master plan for the provincial department per se, but different hospitals have separate master plans.
So, sir, okay. So, என்னன்னா யாழ்ப்பாணத்துக்குரிய வடக்கு மாகாணத்துக்குரிய வைத்தியசாலையில எப்படி நிர்வகிக்க போறோம் என்ற மாஸ்டர் பிளானே வடக்கு மாகாணத்தில் இல்லை ஐயா. சரி, ரெண்டாவது.
ஒரு மாகாணத்துக்கே சரியான பொறிமுறை அல்லது சரியான திட்ட வரையறை இல்லை என்கின்ற விஷயத்தை அந்த இடத்திலே சுகாதார அதிகாரிகள் தெளிவிட்டு அல்லது கோடிட்டு காட்டியிருக்கின்ற சம்பவம் மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
You have said that there are separate health master plans for the district, isn't it? Do you have the district master plan at least?
No, I have no idea about that so far.
Okay, this is very mandatory because without having a master plan, you can't have a health system running in the any part of the Sri Lanka. If you go to southern province, there is a clear. If you go to Kandy, there is a clear master plan. So we have எங்களுக்கு ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். District master plan இல்லை.
இதுல ஒரு விஷயத்தை நாங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், அண்மையிலே யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்ற போது அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பல விடயங்களை கேள்வியாக எழுப்பியிருந்தார். ஆனால் அது தொடர்பாக பல விமர்சனங்களும் எழும்பியிருந்தது. அந்த வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடுத்த கேள்வி பிழையானது அல்லது அவர் அரச அதிகாரிகளை தவறான முறையிலே கேள்வி கேட்டிருக்கிறார் அல்லது அரச அதிகாரிகளை அவமதித்ததாக கூட பல அரசியல்வாதிகள் கூறியிருந்தார்கள். ஆனால் அதற்கு பதிலடியாக கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வதுதான் சால பொருத்தமாக இருக்கும் என்ற விடயத்தை நான் சொல்லையில மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். தற்போது பல அரசியல்வாதிகளே தங்களுடைய வாயால் சொல்கின்ற விஷயத்தை நிச்சயமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
Finished. அதாவது இது இவை இவ்வளவு, அதாவது எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் மாகாணத்துக்குரிய எந்த பிளானும் இல்ல. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்குரிய டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் ஹெல்த் பிளான்ஸும் இல்ல. சரியான கவலை சொல்றேன். ஒவ்வொரு வைத்தியசாலைக்கும் அங்கட சம்பந்தப்பட்ட சொல்லிக்கார் வைத்தியசாலைக்குரிய பிளான்ஸ் இருக்குண்டு. அதுக்கு வைத்தியசாலைக்கு கூட மாஸ்டர் பிளானும் இருக்கணும், அனுவல் ஆக்ஷன் பிளானும் இருக்கணும். எனக்கு விளங்கையில எத்தனையோ மில்லியன் மில்லியன் பாவிக்கிறோம்னு சொல்றோம் ஐயா. ஆனா எந்த வடக்கு மாகாணம் எப்படி ரன் பண்ண போதும் மாஸ்டர் பிளானே எங்கள்ட்ட இல்ல. இன்னொரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படி செய்யணும்ன்ற ஒரு ஐடியாவே நொதர்ன் ப்ராவின்ஸ் பிடிக்கு இல்ல. அதோட டிஸ்ட்ரிக்ட் பிளான்ஸ் கூட இல்ல. அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஹாஸ்பிட்டல் என்னென்ன இந்த இதுல அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் என்ன செய்யப்படும், வளமை என்ன நடக்கிற என்றால் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து கால் பண்ணி சொல்லுவேன், டாக்டர் எங்களுக்கு ஓபிடிக்கு சேருக்கு பெயிண்ட் அடிச்சு தருவீங்களா? ஓம் செய்வினம். அதுதான் அந்த அனுவல் ஆக்ஷன்ல பிளான்ல வாரது. எனக்கு ஒரு request, I would like to kindly request you. I'm not going to blame any government officials. I just want to make a master plan for the Northern Province for the health system, and because I'm coming from the health sector, and do the district plan, because there's a board certified consultant, sir. One minute. There's a board certified consultant, Dr. Vinodan is here. He's a board certified health administrator. So with them I want to work. So I will give the kind request for them. And second thing is, they have completed most of the project. As a parliamentarian, is there any way that I can go and see the completed projects?
இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராகவும் பல அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். அதே நேரத்திலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்த MK Sivajilingam அவர்கள் கூட தன்னுடைய கருத்தை அல்லது தன்னுடைய ஆட்சேபனையை வெளியிட்ட சம்பவத்தை கூட நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
அவர் பெரிய ஹீரோவா இருக்கிறது இந்த யூடியூப்ல. நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்ல காட்டி வேலை இல்லை.
நாங்கள் எப்படித்தான் கதைத்தாலும் எப்படித்தான் ஒருத்தரை குறை கூறிக்கொண்டாலும் ஆனால் அவர்களுடைய சேவை எப்படி இருக்கிறது என்ற விஷயத்தை நிச்சயமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுவாக எந்த அரசியல்வாதிகளும் உத்தமராக இல்லை என்கின்ற விஷயத்தை நான் இந்த இடத்துல கூற விரும்புகிறேன். அது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம், அதே நேரத்திலே தமிழ் தேசியம் சாராத அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம். எவரும் மக்களுக்காக சரியான சேவைகளை எந்த ஒரு அரசியல்வாதிகளும் மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றார்கள் என்கின்ற விதத்தை ஒவ்வொருத்தருக்கும் திராணி இருந்தால் சொல்லட்டு பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் தங்களுடைய சுயநலம் சார்ந்த விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய செயற்பாடுகள் அத்தனையும் நிரூபித்திருக்கிறது. இன்றைக்கு தமிழ் மக்கள் மிக பெரும் அதிருப்திகரமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் சொன்னால் அரசியல்வாதிகளுடைய அல்லது அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகள் தான் இன்றைக்கு மக்களை கொதிப்படைய செய்திருக்கிறது அல்லது ஒரு விரக்தி இலக்கை உட்படுத்தி இருக்கிறது என்ற விஷயம்தான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. இதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களுக்காக மக்களுடைய நலன் சார்ந்து அல்லது மருத்துவத்துறையினுடைய நலன் சார்ந்து சில விஷயங்களை கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்.
சார், அதுல என்னென்றால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்றால் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம நான் ஒருத்தரையுமே குறை சொல்லல, ப்ரொபோசல் ரன் பண்ண இயலாது சார். வெளியில நீங்க போய் பாத்தீங்கன்னா சவுத்துல இவனுங்க ஹெல்த் மினிஸ்டர் பார்த்தா per அவருக்கு 70,000 பே பண்ணி ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு லேடியை கொண்டு per hour masters project management முடிச்ச ஒரு ஆளுக்கு பே பண்ணிடணும் ஹெல்த் மினிஸ்ட்ரியில. அதுங்கிற பிளானிங்கும் தெரியும், டிரெக்டர் சாருக்கும் தெரியும். இப்ப இங்கேயும் நாங்கள் அப்படி ஒரு 2-3 பேரை அந்த உங்களோட ஆளுநர் அடிப்படையில 2-3 ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் முடிச்சாக்கள் எடுத்து முழு ப்ரொஜெக்டையும் அவைட்டை கொடுத்து ப்ரொஜெக்ட் ஆபீசர்ஸையும் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆபீசர்ஸையும் கிரியேட் பண்ணுவோம்.
அதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை வசை பாடுகின்ற தொகுப்பல்ல இது. அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை மட்டும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
காடர் விஷனா இருக்கட்டும் அல்லது வந்து எங்களோட அடுத்தடுத்த ப்ரொஜெக்டா இருக்கட்டும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களை பார்க்காம அந்த ஃபீல்டுல இருந்தார்கள் என்ற அடிப்படையிலையும் எங்களோட இன்புட்டையும் நீங்கள் எடுப்பீங்களா இருந்து சொன்னா நாங்கள் நொதர்ன் ப்ரொவின்ஸ் எங்கேயோ கொண்டு போகலாம். இல்ல நாங்கள் நெடுக இவன் பார்லிமெண்டேரியன் வந்து கேட்பினோம் இவன் என்றது வந்து
அர்ஜுனா, நாங்க உங்களுக்கு இந்த இடத்துல உத்தரவாதம் தரோம். நீங்க அந்த மாதிரியான வேலை செய்யணும். நீங்க வேற இதுல எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து செய்வோம்.
இல்ல அடுத்த வழக்குக்கும் திருப்பி என்னால இயலாது.
ரைட், உண்டு. சரியா? ஆமா.
அதான் அந்த அவருடைய செயற்பாடுகள் மக்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கிறார் என்கின்ற விஷயத்தை நிச்சயமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அண்மையிலே யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எப்படி செயற்பட்டார், அதே நேரத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே அவர் எப்படி செயற்பட்டார் என்கின்றதுக்கான வித்தியாசத்தை நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
I'm not going to blame anybody. I'm not going to find fault. I just want to make sure, because I'm coming from the medical field, I just want to have a master plan for the Northern Province. So we can think in another 10 years, Point Pedro Base Hospital or Kilinochchi RDHS, how is it going to be? Now we can't do every master plan on the 31st of December. This is what is happening. So take me to there. I will help. If I can't help, I will get some others' help. Because when I come to the Chavakachcheri Hospital, he suggested me to become work as a deputy PD. If I work as a deputy PD, I would have never gone to Chavakachcheri Hospital, never, no problem will come. So this time I would like, through the governor, when you plan a master plan, kindly make a master plan for the Northern Province.
அரசியல் என்றது வந்து நிச்சயமாக படிப்படியாகத்தான் கற்றுக்கொள்ள முடியும். திடீரென்று எவரும் அரசியல் ஞானிகளாக அல்லது அரசியல் மேதை என்று சொல்லி தங்களை சொல்லிவிட முடியாது. அதே போன்றுதான் நாடாளுமன்ற உறுப்பினருடைய செயற்பாடுகள் தற்போது மாற்றத்தை உணரக்கூடியதாக அல்லது அவருடைய அரசியல் நடவடிக்கையிலே தற்போது மாற்றம் ஏற்படுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
Sorry, Dr. Saman Pathirana, do you have annual action plan for the each and every RDHS, at least the annual action plan?
Yes.
Okay, so is it okay if I ask you the annual action plan from 2022 to 2024?
Yes, the Kilinochchi RDHS is here. I think he can talk to
Yes, yes, please give me, I'm requesting Honorable Minister to get the annual action plan for two.
Yes, okay.
And then, do you have the proposal for the completed projects and the separate ongoing projects? Do you have the proposals?
Yes, under different project lines we have.
Okay, so I would like to request that also through the chairman.
இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு தமிழ் அரசியல்வாதிகளும் மக்களுக்காக செயற்படுவார்களாக இருந்தால் நிச்சயமாக எவரும் எவரையும் குறை கூறுகின்ற அல்லது குற்றம் சுமத்துகின்ற செயற்பாடு இடம்பெறாது என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
மக்களுக்கு தேவை சேவை, அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம்.
இதுல கிளிநொச்சி மாவட்டத்துல இடம்பெற்ற அந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்துல கடற்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே தான் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். மாஸ்டர் பிளான் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் துறை சார்ந்த அதிகாரி அவர்களிடம் தொடுத்திருந்தார். ஆனால் இதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை, அல்லது எங்களிடம் மாஸ்டர் பிளான் இல்லை என்ற அந்த விஷயத்தை வந்து மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரியை கூறியிருந்தார். ஆனால் அதற்கு கடற்றொழில் அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா?
நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். எனக்கு ஆளுநர் இருக்காரு, சரியா? அதாவது வடமாகாணம் என்பது கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம். அப்ப இந்த பிரதேசத்தை முன்னேற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு, அரசியல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கு. அதுல முக்கியமான விடயம் தான் சுகாதாரம், சுகாதாரம் கல்வி. அப்ப இந்த சுகாதாரம் தொடர்பிலான இன்னமும் எங்களுக்கு மாவட்டத்துக்கான ஒரு வேலை திட்டம், ஒரு திட்டங்கள் இல்லைன்னு சொன்னா, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று இல்லைன்னு சொன்னா, இப்போ நாங்க எங்க போய் சொல்றது? அதனால பிளீஸ் நான் கேட்டுக்கொள்றேன், இனி வருகின்ற காலங்கள்ல நாங்க திட்டங்களை நடைமுறைப்படுத்துறோமா, காசு கிடைக்குதா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை. இருந்த போது எங்களுக்கு ஒரு எங்கிட்ட கேட்கறாங்க, ஒரு சில ஆட்கள் கேட்கறாங்க, வெளிநாடுகளுக்கு டயஸ்போராக்களும் கேட்கறாங்க, உங்களுக்கு சுகாதார சம்பந்தம் ஏதாவது ரெடிமேட் ப்ரொபோசல் தாங்கன்னு கேட்கறாங்க. ஒண்ணும் கொடுக்கறதுக்கு இல்லை எங்களுக்கு.
இதுல என்ன விஷயம் சொல்றா, எதிர்கால திட்டம் எந்த விஷயமாக இருந்தாலும், அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, எந்த அரசு சேவையை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எதிர்கால திட்டம் என்றதுதான் முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த எதிர்கால திட்டம் இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் எதையுமே செய்து முடிய முடியாது.
எடுக்கிறத உடனே செய்து முடிப்போம் என்ற விஷயம் இல்லை. எதிர்கால பிளான், அதாவது திட்டம் இருந்தால்தான் அது உண்மையில எல்லாருக்கும் வந்து பயனடையக்கூடியதாகவும் பிரியோசனப்படக்கூடியதாகவும் இருக்கும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதே நேரத்துல அரச அதிகாரிகள் அந்த இடத்துல எப்படி செயற்பட்டார்கள் அல்லது எப்படியான தவறுகளை விட்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை பார்க்க பல விஷயங்களை அறியக்கூடியதாக இருந்துச்சு.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எங்கேயும் எந்த இடத்துலையும் போயிட்டு வேலை செய்ய முடியும், எந்த ஒரு திணைக்களத்துக்கும் போகலாம். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் நான் கேட்டுக்கொள்றேன், போங்க, வேலைகளை செய்யுங்க, ஆனால் வீண் வம்புகளுக்கு போகாது.
இன்னொரு விஷயம் என்று சொன்னால், இது இந்த கருத்துல பொதுவாக பலரது கருத்து பலர் கூறுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி வந்து தங்களுடைய அல்லது தங்களுக்கு ஆதரவாகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் செயற்பட்டு வருகிறார் என்கின்ற ஒரு விஷயத்தை பலரும் இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லி வருகிறோம். இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு உண்மை பொய் என்ற விஷயத்தை நான் சொல்ல வரையில அதை பார்க்கவே தான் அதை உணர்ந்து கொள்ளணும்.
இல்லை, தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனா இல்லை பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே கூட மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளுக்குள்ளே ஊடுருவி இருந்தார்கள்.
அதான் சொல்லுவினம், காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி விழும்னு சொல்லி. ஆனால் மக்கள் சேவையை நாங்கள் சரியாக செய்வோமா இருந்தால் எவருக்கும் வந்து பயப்பட வேண்டிய தேவையோ அஞ்சப்பட வேண்டிய தேவையோ இல்லை. நிச்சயமாக இப்படித்தான் ஒரு திறமசாலைக்கு அல்லது ஒரு மக்கள் சரியான ஒரு மக்கள் சேவகனுக்கு சரியான பணியை சரியாக ஒருத்தன் செய்கிறார்னா அவருக்கு பலவிதமான அழுத்தங்கள், பலவிதமான குளறுபடிகள் எல்லாம் நிச்சயமாக வந்து செய்யும். அதெல்லாம் தாண்டி செல்வதன் ஊடாகத்தான் ஒரு தான் நினைக்கின்ற அந்த லட்சியத்தை அல்லது அந்த கனவை நிறைவேற்றக்கூடியமாக இருக்கும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆகவே சரியான மக்கள் சேவையாளர்களாக இருந்தால் பல தடைகளையும் தாண்டி மக்களுடைய பணியை சரியாக செய்வதன் ஊடாக மக்கள் மத்தியிலே அவர்கள் போற்றப்படுவார்கள், ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.